الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فقال الله تعالى يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم كن في الدنيا كأنك غريب أو كعابر سبيل أو كما قال عليه الصلاة والسلام. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுவினுடைய அச்சத்தை கொண்டு நான் உபதேசம் செய்கிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கிய எல்லா கடமைகளையும் ஏற்று நடக்குமாறும், எதை விட்டெல்லாம் அல்லாஹ் நம்மை தவிர்ந்திருக்குமாறு உபதேசம் செய்தானோ எல்லா காரியங்களை விட்டும் தவிர்ந்திருக்குமாறும், இறை நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாக இவ்வுலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய நல்ல சூழலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாய், பாசமான உறவுகளே, ஹிஜ்ரி 1445 நிறைவு செய்து ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டை நாளைய தினம் அல்லாஹ் நாடினால் அடைய இருக்கிறோம். ஒரு வருடத்தினுடைய இறுதி பகுதியில், கடைசி பகுதியில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ஒரு புதிய வருடத்தை முன்னோக்கியவர்களாக, எதிர்நோக்கியவர்களாக நம்முடைய வாழ்வுகள் அமைந்திருக்கிறது. என் அன்பான உறவுகளே, வருடங்கள் நம்மை விட்டு விடைபெறும் பொழுது சொல்லாமல் ஒரு வார்த்தையை சொல்லிச் செல்கிறது. விடைபெறுவது வருடங்கள் மட்டுமல்ல, உன்னுடைய ஆயுள்களில் ஒரு பெரிய பகுதி உன்னை விட்டு விடைபெற்று விட்டது என்பதை ஒரு பெரிய ஒரு அழுத்தமான ஒரு செய்தியை ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும் சொல்லி செல்கிறது. நாட்கள் விரண்டு செல்கிறது என்று சொன்னால், அஃபஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸௌ வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை உலுக்கி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை. மனித சமூகமே, என்ன நினைவுகளில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? அஃபஹசிபுத்தும், என்ன சிந்தனையில் நீங்கள் வாழுகிறீர்கள்? அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, உங்களை நாம் வீணாக படைத்தோம் என்ற ஒரு சிந்தனையில் நீங்கள் வாழுகிறீர்களா? வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜாஊன், நம் பக்கம் நீங்கள் மீள மாட்டோம், நம் பக்கம் நீங்கள் இழுத்து கொண்டு வரப்பட மாட்டீர்கள் என்ற சிந்தனையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஃபதஆல அல்லாஹுல் மலிக்குல் ஹக்.
ஆட்சி அதிகாரம் எந்த இறைவனுக்கு சொந்தமோ அந்த உன்னதமான அரசன் மிக உயர்ந்தவன், நிச்சயமாக நீங்கள் அவனுக்கு முன்பாக கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய மரணத்திற்கு பிறகுண்டான வாழ்வுகளை மறந்து வாழக்கூடியவர்களை அல்லாஹ் ஒரு உழுக்கத்தோடு அல்லாஹ் இந்த வார்த்தையை கேட்கிறார். இப்போ அல்லாஹுவின் பக்கம் நம்முடைய நாட்கள் விரண்டு கொண்டே இருக்கிறது. ஆயுளில் காலங்கள் வருடங்கள் பழமையாகுவதும் புதுமையாகுவதும் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், இது போன்ற ஹுத்துபாவில் உமர் அவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை ரலியல்லாஹு அன்ஹு. அதிகம் உமர் அவர்கள் ஹுத்துபாவிலே சொல்வாராம், மாத்த ஃபுலான் மாத்த ஃபுலான் மாத்த ஃபுலான், இன்னார் மரணித்து விட்டார், இன்னார் மரணித்து விட்டார் என்றெல்லாம் செய்திகள் வருகிறதல்லவா. இந்த உரையை கேட்கக்கூடியவர்களே, ஒரு நாள் மாத்த உமர், உமரும் மரணித்து விட்டார் என்று உங்களுக்கு செய்தி வரும். ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், உரை நிகழ்த்திய உமரும் மரணித்து விட்டார், உரையை கேட்ட அத்தனை நபர்களும் மரணித்து விட்டார்கள். வரலாற்று தடயமாக இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமே, நாமும் ஒரு நாள் என்ன செய்வோம் என்று சொன்னால் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவோம். ஆதலால் வருடங்கள் நம்மை விட்டு விடைபெறும் பொழுது ஒரு சுய பரிசோதனை, என்னுடைய வாழ்க்கையில் ஈமான் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. இந்த ஒரு வருட காலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரோக்கியமாக இந்த ஒரு வருடத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வருடத்தில் என்னுடைய ஈமான், என்னுடைய கல்வி, என்னுடைய பொருளாதாரம், என்னுடைய ஆரோக்கியம், என்னுடைய நற்பண்புகள், என்னிடத்தில் இருக்கக்கூடிய தீய பண்புகளில் எதை நான் விட்டொழித்திருக்கிறேன். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மிக அற்புதமான ஒரு வார்த்தை, மா நதிம்து அலா ஷையின், வாழ்க்கையில் எதற்காகவும் நான் கவலைப்பட்டதில்லை. எத்தனையோ நபர்கள் என்னை விட்டு விடைபெற்றிருக்கிறார்கள், எத்தனையோ விஷயங்களை நான் இழந்திருக்கிறேன், எதை நினைத்தும் நான் கை சேதப்பட்டதில்லை, கவலைப்பட்டதில்லை. என்றாலும் ஒவ்வொரு நாள் சூரியன் மறையும் பொழுதும் நான் கவலைப்படுகிறேன், நேற்றைய தினத்தை விட என்னுடைய அமல்களில், என்னுடைய அறிவில், என்னுடைய பண்புகளில் எதுவுமே அதிகமாகாமல் நேற்றைய தினத்தை போன்றே இன்றைய தினம் என்னை விட்டு விடைபெறும் என்று சொன்னால் அதுதான் நான் இழப்பதிலேயே ஆகப்பெரிய கை சேதம் என்பதாக நபியினுடைய தோழர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். ஒரு நாள் சூரியன் மறையும் பொழுது நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் என்னுடைய அறிவால், என்னுடைய பொருளாதாரத்தால், என்னுடைய நற்பண்புகளால், என்னுடைய அமல்களால் ஏதோ ஒரு விதத்தில் நான் அதிகமாகி இருக்க வேண்டும். ஒரு வருடத்தை நாம் நிறைவு செய்கிறோம். வருடத்தினுடைய இறுதி நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த ஒரு வருடத்தில் நம்மிடத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய நற்பண்புகள் என்ன? இந்த ஒரு வருடத்தில் எத்தனையோ உரைகளை, எத்தனை எத்தனை ஜும்ஆக்கள், வார மாதத்திற்கு 4 என்று சொன்னால் 12 மாதத்தினுடைய ஜும்ஆக்களை நாம் கேட்டிருக்கிறோம்.
இரண்டு பெருநாள் உரைகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம். பொதுக்கூட்டங்களையும் தர்பியாக்களையும் எத்தனையோ மாத இதழ்களை நாளிதழ்களை படித்திருக்கிறோம். எத்தனையோ நல்லவர்களினுடைய உரையாடல்களை நாங்கள் செவிமடுத்திருக்கிறோம். இந்த வருடத்தில் எவை மாற்றியிருக்கிறது? சென்ற வருடம் என்னிடத்தில் இருந்த தீய பழக்க வழக்கம், அதே தீய பழக்க வழக்கம் அதே அடிப்படையில் இன்றைக்கும் இருக்கிறது என்று சொன்னால், வரக்கூடிய வருடத்தில் எனக்கான மரணத்திற்கான நாள் எழுதப்பட்டிருக்குமேயானால், அந்த தீய பழக்க வழக்கத்தோடு எப்பொழுது நாங்கள் மாறப்போகிறோம்? அல்லாஹ் கேட்கிறார், ஓ மனிதா, நீ எங்கு சென்று கொண்டிருக்கிறாய்? படைத்தவனை விட்டுவிட்டு ஓ மனிதனே, நீ எங்கு விரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து கேட்கிறான் என்று சொன்னால், எப்பொழுது நம்மை நாம் சீர்திருத்தம் செய்ய போகிறோம்? யாரையோ நாங்கள் குற்றவாளியினுடைய கூண்டில் நிப்பாட்டுகிறோம். அவர் தவறிழைத்து விட்டார், அவர் கெட்டு போய்விட்டார், அவர் சீரழிந்து விட்டார், அவர் அந்த வீட்டில் ஏறி குதித்து விட்டார், அவர் அந்த பெண்ணோடி தொடர்பிலே இருக்கிறார். ஆனால் நம்மை நாங்கள் எப்பொழுது குற்றவாளியினுடைய கூண்டில் நிப்பாட்டி ஒவ்வொரு நாளும் ஹத்தாபினுடைய மகன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரவு நேரத்தில் அவரினுடைய வீட்டிலே ஒரு கண்ணாடிக்கு முன்பாக போய் நிற்பாராம், தன்னைத்தானே பேசிக்கொள்வார். உமரே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய அமல்கள் என்ன? ஹாசிபு அன்ஃபுசக்கும் கபுல அன் துஹாசபு. அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்பாக உங்களை நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தை உமரிக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு வார்த்தை. அதிகம் இந்த உலகத்திற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய ஒரு வார்த்தை. ஆதலால் அன்பான உறவுகளே, வருடம் நம்மை விட்டு விடைபெறுவதற்கு முன்பாக நம்மை நாங்கள் ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்வோம். வரக்கூடிய வருடங்களில் ஆகினும் ஒரு நற்பண்புடையவர்களாக ஒரு சிறந்த வாழ்வுகளை, நம்முடைய வாழ்க்கை பிறருக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கையாக, யாரோ ஒரு நபரினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு, யாரோ ஒரு மனிதரினுடைய முகத்திலே புன்முறுவல் பூக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக, குறிப்பாக நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய வாழ்க்கையாக, நம்முடைய சிந்தனையை வலுப்படுத்தக்கூடிய வாழ்வுகளாக நம்முடைய வாழ்வுகளை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அஹத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸஹீஹுல் புகாரி, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ஒரு முறை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தோள் புஜங்களை அல்லாஹுவின் தூதர் அப்படி பிடித்தார்கள். பிடித்து சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீமுன் அவ் ஆபிரி அவ் கஆபிரி சபீலின். ஓ அப்துல்லாஹுவே, உலகத்தில் வாழும் பொழுது ஒரு பயணியாக அல்லது ஒரு வழிப்போக்கனாக உனது வாழ்வுகளை நீ அமைத்துக்கொள். கான இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நபிமொழியை கேட்டு வாழ்ந்த அந்த அப்துல்லாஹ் இப்னு உமர் அவர்கள் கூறுகிறார்கள், இதா அஸ்பஹத ஃபலா தன்ததிரி ஸமா, உலகமே காலையை நீங்கள் அடைந்தால் மாலையை எதிர்பார்க்காதீர்கள். வ இதா அம்சைத ஃபலா தன்ததிரி ஸபாஹ், மாலையை நீங்கள் அடைந்தால் காலையை எதிர்பார்க்காதீர்கள். வஹுத் மின் ஸஹ்ஹதிக் லிமரதிக, நோய் வருவதற்கு முன்பாக உங்களது ஆரோக்கியங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வஃபி ஹயாத்திக லிமௌத்திக, மரணிப்பதற்கு முன்பாக உங்களது வாழ்வுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு அற்புதமான செய்தியை பதிவு செய்கிறார்களேயானால் உண்மைதான். நிச்சயமாக இந்த இடத்தில் கூடியிருக்கக்கூடிய நாம் வருடங்கள் கழிவதை போன்று நாமும் இந்த உலகத்தை விட்டு கழித்து அடித்து செல்லப்படுவோம். அமர்ந்திருப்பவர்களில் புதியவர்கள் வந்து இந்த இடத்தை நிரப்பக்கூடும். ஆனால் ஒன்றே ஒன்றுதான், உலகத்தில் மூன்று விதமான மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அரபியில் சொல்வார்கள், ஒன்று அவர்கள் வாழ்ந்தார்கள், இன்றைக்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களினுடைய புகழால், அவர்களினுடைய நற்சேவைகளால். இரண்டாவது ஒரு மனிதன் இருந்தான், அவன் வாழ்ந்தான், அவனினுடைய இழிவால், அவனினுடைய கேவலத்தால், அவன் இந்த உலகத்திற்கு இழைத்த அநீதத்தால் இன்றைக்கும் அவனினுடைய அநியாயங்கள், அட்டூழியங்கள் அவனை தூற்றுவதின் ஊடாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. மூன்றாவது ஒரு மனிதன், அவன் வந்தானா இல்லையா என்றே தெரியாது, அவன் இந்த உலகத்தில் பிறந்தானா இல்லையா என்றே தெரியாது, அவன் சாதிக்கவும் இல்லை, அவன் எந்த விதமான நன்மையையும் செய்யவில்லை, மக்கள் அவனை யோசிக்கவும் இல்லை, மக்கள் அவனை இகழவும் இல்லை. அப்படி ஒருவன் இந்த உலகத்திற்கு தேவையா இல்லையா என்று கூட தேவையில்லை. அப்ப உலகத்தில் நாங்கள் முதல் தர மக்களாக இருக்க வேண்டும். நிச்சயம் நாங்கள் இந்த வருடம் கழிவதை போன்று நாமும் இந்த உலகத்தை விட்டு அடித்து கழிந்து செல்லும் பொழுது காலங்கள் கடந்தேனும் எத்தனை எத்தனை நபர்கள், நம்முடைய உறவுகளை கூட நாங்கள் மறந்திருக்கிறோம். நம்முடைய பாட்டனினுடைய பெயர் எத்தனை நபர்களுக்கு தெரியும்? நம்முடைய முப்பாட்டனினுடைய வரலாறு நம்ம எத்தனை நபர்களுக்கு தெரியும்? ஆனால் இமாம் புகாரியை பற்றி நமக்கு தெரியும். இமாம் முஸ்லிமினுடைய பெயரை சொல்லும் பொழுதே ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பதாக பிரார்த்திக்கிறோம். அபூ ஹுரைரா என்று சொல்லும் பொழுதே ரலியல்லாஹு அன்ஹு, நம்முடைய பாட்டனுக்காக பிரார்த்திக்காத இந்த நாவுகள், நம்முடைய முப்பாட்டனுக்காக பிரார்த்திக்காத இந்த நாவுகள், அவர்களினுடைய பெயர்களை கூட மனனம் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய உள்ளங்கள். ஆனால் அபூ ஹுரைராவை பற்றி அறிந்திருக்கிறோம், இமாம் ஷாஃபியை பற்றி அறிந்திருக்கிறோம், இமாம் புகாரி, இமாம் முஸ்லிமை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். காரணம் என்ன? அவர்களினுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக வாழ்ந்தார்கள். காலங்கள் மிக குறைவானது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாழ்ந்த காலம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 40 வருடங்கள், 42 வருடங்கள். ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை விட இன்றும் கூட நம்முடைய பள்ளிவாசல்களில் மக்ரிபுக்கு பிறகு, இஷாவுக்கு பிறகு படிக்கப்படக்கூடிய ரியாது சாலிஹீன் எத்தனை எத்தனை நன்மைகள் அவரினுடைய கபருக்கு நன்மையாக சென்று கொண்டே இருக்கும். அவர் யார், அவர் எங்கே வாழ்ந்தார் எதுவும் தெரியாது. ஆனால் அவரை வைத்து நாங்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வீடுகளில், நம்முடைய மஸ்ஜிதுகளில் தொழுகைக்கு பிறகு படிக்கப்படக்கூடிய ரியாது சாலிஹீன். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி திருமணம் கூட முடிக்க முடியாமல் வாழ்க்கையினுடைய கஷ்டமான கோர பிடிகளில் 40 ஆண்டு காலம் அவர் மரணித்ததற்கு பிறகு அவர் எழுதிய புத்தகங்களினுடைய பக்கங்களையும் எண்ணினார்கள், அவர் வாழ்ந்த வருடத்தினுடைய நாட்களையும் எண்ணினார்கள். அவர் வாழ்ந்த நாட்களை விட அவர் எழுதிய பக்கங்கள் அதிகமாக இருந்தது.
விளைவு உலகம் உள்ளவரை, இன்றைக்கு நாம் மட்டுமல்ல, இன்ஷா அல்லாஹ் உலகம் உள்ளவரை அவர் நினைவு கூறப்படுவார், அவர் புகழப்படுவார். அவருக்காக அவர் குழந்தையை வேண்டுமேயானால் பெற்றெடுக்காமல் சென்றிருக்கலாம். இமாம் இப்னு தைமியாவிற்கு குழந்தைகள் கிடையாது, இமாம் நவவிக்கு குழந்தைகள் கிடையாது. இமாம் புகாரியினுடைய வரலாறை படித்து பார்த்தால் இமாம் புகாரியினுடைய குழந்தைகள் யாரென்றே தெரியாது. இமாம் முஸ்லிமினுடைய குழந்தைகள் யார் என்று எங்காவது படித்திருக்கிறோமா? இமாம் முஸ்லிமிற்கு இத்தனை ஆண் குழந்தைகள், இமாம் முஸ்லிமிற்கு இத்தனை பெண் குழந்தைகள், இமாம் புகாரிக்கு இத்தனை ஆண் குழந்தைகள் கிடையாது, வரலாற்றில் இல்லை. ஆனால் வரலாற்றில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி வாழுகிறார்கள்? அவர்கள் இந்த உலகத்திற்கு செய்த சேவையால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ரசூலினுடைய தோழர் சொன்னார் அல்லவா, ஓ மனிதா, ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே உனது நோய் வருவதற்கு முன்பாக உனது ஆரோக்கியத்தை பேணிக்கொள், மரணம் வருவதற்கு முன்பாக உன்னுடைய உலக வாழ்க்கையை நீ பாதுகாத்துக்கொள் என்பதாக, ஃபி ஹயாத்திக லிமௌத்திக, மரணிப்பதற்கு முன்பாக உனது வாழ்க்கையை பயன்படுத்திக்கொள் என்று சொன்னார்களே, அவர்கள் பயன்படுத்தினார்கள். உறவுகள் யார் என்று தெரியாது. இமாம் புகாரியினுடைய மனைவியினுடைய வரலாறு கிடையாது, இமாம் இப்னு தைமியாவிற்கு மனைவி கிடையாது, இமாம் இப்னு தைமியாவிற்கு குழந்தைகள் கிடையாது. ஆனால் லட்சோபக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அவருக்காக பிரார்த்திக்கிறோம். அவர் எழுதிய புத்தகத்திலிருந்து நாங்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறோம். வாழ்வுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும் சகோதரர்களே. அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான், நீங்கள் வாழுவதையும் பதிவு செய்கிறோம், வாழும் காலத்தில் நீங்கள் விட்டு சென்ற எச்சங்களையும் சூரா யாசீனில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். நீங்கள் வாழும் காலத்தையும் நாங்கள் பதிவு செய்கிறோம், வாழும் காலத்தில் தடயங்களாக எச்சங்களாக நீங்கள் விட்டு செல்வதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கிறான் என்பதாக சூரா யாசீனில் அல்லாஹ் கூறுகிறானேயானால், வாழக்கூடிய காலங்கள் பிறருக்கு பயனுள்ள காலங்களாக உலகம் உள்ளவரை ஏதேனும் ஒரு விதத்தில் மனித சமூகத்திற்கு பயனுள்ள வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து விட்டு செல்ல வேண்டும். சமகாலத்தில் வாழ்ந்த ஒரே ஒருவரை பற்றி மட்டும் இந்த வருடம் நம்மை விட்டு விடைபெறுவதற்கு முன்பாக எப்படி நம்முடைய சமகாலத்தில் எப்படி ஒரு வாழ்க்கையை ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறார், அவருக்கும் நமக்கும் மிக தூரம் அல்ல இந்த உலகம். அவர் வாழ்ந்த உலகத்தில் தற்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் என்ன அர்ப்பணிப்புகளை என்ன சேவைகளை செய்திருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றில் அப்துல் ரஹ்மான் அஸ்-சுமைத் என்று சொல்வார்கள். 1947 நம்முடைய தேசம் சுதந்திரம் அடையும் பொழுதுதான் அவர் பிறக்குகிறார். 2013 அவர் மரணிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 60 வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடும். மிகப்பெரிய குவைத் நாட்டை சார்ந்தவர், மிகப்பெரிய பணக்காரர்.
லண்டனில் தன்னுடைய மேற்படிப்பிற்காக, டாக்டர் படிப்புக்காக செல்கிறார். மிக உயர்ந்த மருத்துவராக லிவர்பூல் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவத்தினுடைய முதல் மாணவராக தேர்ச்சி அடைகிறார். மிகப்பெரிய ஒரு மருத்துவர். அன்றைய காலகட்டத்தில் குவைத்தில் இருந்து ஒரு பெரிய மருத்துவர், லண்டனினுடைய முக்கியமான பல்கலைக்கழகத்தினுடைய முதல் தரத்திலே வெற்றி பெற்ற மருத்துவர் என்று சொல்லும் பொழுது, அன்றைய அரேபிய தீபகற்பம் என்பது கல்விக்கு பெரிய அளவிற்கு உலக ரீதியான கல்விக்கு முக்கியத்துவம் இல்லாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் லண்டனிற்கு சென்று ஒரு பெரிய படிப்பையும் முடித்து மருத்துவராக மட்டுமல்ல, அந்த பல்கலைக்கழகத்தினுடைய முதல் மாணவராக வெளியே வந்ததினால் குவைத் அரசாங்கம் அவரை மிக கண்ணியமாக வரவேற்கிறது. குவைத் நாட்டில் மிகப்பெரிய கோடீஸ்வரர், பிறக்கும் பொழுதே கோடிகளில் வளர்ந்தவர் என்று சொல்வோம் அல்லவா, அதுபோன்று மில்லியன் கணக்கான டாலருக்கு உரிமையானவர். தன்னுடைய வாழ்க்கை பயணம் குவைத்தில் மருத்துவராக பயணப்படுகிறார். குவைத்தினுடைய அரசாங்கம் ஆப்பிரிக்காவில் ஒரு மஸ்ஜிதை கட்டுகிறார்கள். அந்த மஸ்ஜிதினுடைய திறப்பு விழாவிற்கு இந்த அப்துல் ரஹ்மான சுமைத் வாலிபராக 30 வயது கூட நெருக்கம் இல்லை அப்பொழுது அவர் தன்னுடைய நாட்டினுடைய முதல் மிக முக்கியமான ஒரு மருத்துவராக இருப்பதினால் இவரை அந்த பள்ளிவாசலினுடைய திறப்பு விழாவிற்கு VIP அனுப்பி வைக்கிறது அரசாங்கம். குவைத்திலிருந்து குவைத் நாட்டினுடைய மஸ்ஜிதை திறப்பதற்காக ஆப்பிரிக்காவிற்கு செல்கிறார். இது போன்ற ஜும்மாவினுடைய தினத்தில் பள்ளிவாசல் திறக்கப்படுகிறது என்று அறிவிப்பு செய்யப்படுகிறது. மிக கம்பீரமாக மஸ்ஜித் எழுந்து நிற்கிறது. ஜும்மாவிற்கான அதான் கொடுப்பதற்கான நேரம் நெருங்குகிறது. முஅத்தின் அதான் கொடுக்கிறார். முஅத்தின் இருக்கிறார். பள்ளிவாசலை திறப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் சுமைத் இருக்கிறார், இமாம் இருக்கிறார். மூன்று நபர்கள் மட்டும்தான் ஜும்மாவினுடைய அதானுக்கு பிறகும் இருக்கிறார்கள். ஜும்மா தொழுகை நிறைவேற்றப்படுகிறது மூவரை கொண்டு. அப்துல் ரஹ்மான் சுமைத் கேட்கிறார், என்ன காரணம்? பொழுது ஆப்பிரிக்காவை சார்ந்த முஅத்தினும் இமாமும் சொன்னார்கள், இங்கிருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் நீங்கள் ஆய்வு செய்யுங்கள், இவர்களினுடைய வாழ்வுகளை கொஞ்சம் நீங்கள் உள்வாங்குங்கள், உங்களுக்கு புரியும் என்று சொல்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் சுமைத் ஆப்பிரிக்காவை சுற்றி பார்க்கிறார், ஆப்பிரிக்காவினுடைய சூழலை பார்க்கிறார். கண்ணீரோடியும் உணவில்லாமலும் உடையில்லாமலும் லட்சக்கணக்கான மக்கள் எதை உண்ண வேண்டும் என்று கூட தெரியாமல் WHO கொடுக்கக்கூடிய எய்ட்ஸ் மாத்திரைகளை உணவாக உண்ணுகிறார்கள்.
ஆரோக்கியத்திற்காக எய்ட்ஸ் அதிகம் பரவுகிறது. அந்த சூழலில் உணவு இல்லை, உணவுக்கு பதிலாக மாத்திரையை உண்ணுகிறார்கள். பார்க்கிறார்கள் லட்சக்கணக்கான மக்கள், பெயரெல்லாம் அப்துல்லாவாக இருக்கிறது, அப்துல் ரஹ்மானாக இருக்கிறது, ஆனால் இஸ்லாத்திற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. மனிதனினுடைய வயிறுகள் நிரம்பும் பொழுதுதான் அவனினுடைய சிந்தனைகள் கொஞ்சமாவது தெளிவடையும் அல்லவா? வறுமையினுடைய கோர பிடிகள், தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, ஆடை இல்லை, லட்சோபக்கணக்கான மக்கள் எங்கு பார்க்கினும் எங்கு பார்த்தாலும் இப்படி ஒரு சூழல். அப்துல் ரஹ்மான் சுமைத் குவைத் வருகிறார். தன்னுடைய உறவுகளோடு பேசுகிறார். பேசியதற்கு பிறகு தன்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு தன்னுடைய உறவுகளோடு உரையாடுகிறார். இனி நான் இந்த குவைத் என்ற நாட்டில் வாழ விருப்பம் இல்லை. சக மனிதர்கள், நம்மை போன்ற எத்தனையோ மனிதர்கள், ஒரு கவல உணவு இல்லாமல், ஒரு மிடர் தண்ணீர் இல்லாமல், உடுத்துவதற்கு ஆடை இல்லாமல் பஞ்ச பரதேசிகளாக இந்த உலக வரைபடத்தில் இருக்கிறார்களே, ஆனால் நம்மால் முடிந்த ஏதேனும் ஒரு மிடர் தண்ணீரை ஏனும் அவர்களுக்கு கொடுப்பது நம்முடைய கடமை. ஆதலால் என்னுடைய வாழ்வுகளுக்கு, என்னுடைய ஆடம்பர வாழ்வுகளுக்கு நான் ஒரு நிறைவை ஏற்படுத்திவிட்டு நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னால், குவைத்தில் இருந்து நான் ஆப்பிரிக்காவிற்கு பயணப்படுகிறார். மடகாஸ் என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட 30 வருட காலம் அந்த மடகாசில் தான் வாழ்கிறார். ஜம்மிஅத்து அவுனுல் அன்சார் முபாஷிர் என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரஸ்டை உருவாக்குகிறார். தனக்கு வரக்கூடிய அத்தனை சொத்துகளையும் அந்த ட்ரஸ்டுக்கு வகுப் செய்கிறார். கிட்டத்தட்ட 1947 பிறந்து 2013 மரணித்து 30 வருட காலம் ஆப்பிரிக்காவினுடைய அந்த பாலை வனங்களில் அந்த பரம ஏழையாக வாழ்ந்தவர்களோடு தன்னுடைய வாழ்வுகளை அமைத்துக் கொள்கிறார். ஒரு 30 வருட காலம் மிகப்பெரிய கோடீஸ்வரராக, டாக்டராக, விஐபியாக, அரசு விஐபியாக வலம் வந்தவர். எல்லாவற்றையும் துறந்துவிட்டு மனித சமூகத்திற்கு நான் மரணிப்பதற்கு முன்பாக குல்லுனா ராஹிலூன் வயபுக்கல் அசர், அரபியில் மிக புலமையான ஒரு வார்த்தை, நாம் எல்லோரும் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுவோம், ஆனால் நம்முடைய தடயங்கள் மட்டுமே பாக்கியாக இருக்கும். ஒரு நாள் நான் இந்த உலகத்தை விட்டு விடைபெறக்கூடும், விடைபெற்றதற்கு பிறகு நான் வாழ்ந்ததற்கான ஏதேனும் ஒரு தடயம் இந்த உலகத்தில் நான் எச்சையாக விட்டு செல்ல வேண்டும். விளைவு, 30 வருட காலம் ஆப்பிரிக்க மண்ணில் ஜம்மிஅத்து அவுனுல் முபாஷிர் என்ற ட்ரஸ்டின் மூலியமாக பல்வேறு மனிதநேய சேவைகளை செய்கிறார். அவர் மரணிக்கும் பொழுது குவைத் அரசாங்கம் அவரால் நடத்தப்பட்ட சேவைகளை தன்னுடைய அரசு கெசட்டில் வெளியிட்டது. அவர் மரணிக்கும் பொழுது அவரினுடைய கரத்தை பிடித்து தீனுல் இஸ்லாத்திற்குள்ளாக நுழைந்தவர்களினுடைய எண்ணிக்கை 11 மில்லியன், 1,10,00,000 நபர்கள்.
அவர் மரணிக்கும் பொழுது கிட்டத்தட்ட 6 மில்லியன் 60 லட்சம் குர்ஆன் பிரதிகளை, தர்ஜுமாக்களை தன்னுடைய சொந்த காசிலே உலகத்திற்கு விட்டு சென்றார். அவர் மரணிக்கும் பொழுது ஆப்பிரிக்காவில் அவர் மட்டும் கெட்டி எழுப்பிய பள்ளிக்கூடங்களினுடைய எண்ணிக்கை 900 பள்ளிக்கூடங்களை கட்டி எழுப்பியிருக்கிறார். அவர் மரணிக்கும் பொழுது இந்த உலகத்தில் இருந்து அவர் விடைபெறுவதற்கு முன்பாக ஆப்பிரிக்காவில் சர்வதேச 4 பல்கலைக்கழகங்களை உருவாக்கி விட்டு சென்றார். ஆப்பிரிக்காவினுடைய மண்ணினுடைய பெரிய ஒரு பிரச்சனை குடிநீர். 10,000 கிணறுகளை தன்னுடைய ட்ரஸ்டின் மூலியமாக அவர் உருவாக்கியிருந்தார். 210 இஸ்லாமிய தாவா நிலையங்களை ஆப்பிரிக்கா முழுவதும் கட்டி எழுப்பியிருந்தார். கிட்டத்தட்ட 125 சர்வதேச தரமிக்க மருத்துவமனைகளை ஆப்பிரிக்காவில் உருவாக்கியிருந்தார். 900 குர்ஆன் ஹிஃபுது மதரசாக்களை உருவாக்கியிருந்தார். 6000 மஸ்ஜிதுகளை ஆப்பிரிக்காவில் மட்டும் கட்டியிருந்தார். அவர் மரணிக்கும் பொழுது 1 லட்சம் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகையாக கொடுத்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட அவரினுடைய சொந்த செலவில் மட்டும் 15,000 அனாதை குழந்தைகள் பராமரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இவை யாவும் குவைத் அரசாங்கத்தின் மூலியமாக வெளிப்படுத்தப்பட்ட தகவல்கள். அல்லாஹு ஆலம், இதை தாண்டி அவர் தெரியாமல் எவ்வளவு செய்தார் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். சமகாலம் 2013 என்பது எவ்வளவு தூரம் சகோதரர்கள். இன்னைக்கு ஆப்பிரிக்கா முழுவதும் ஹாஃபிதுகளும், ஆப்பிரிக்கா முழுவதும் குர்ஆனும், ஆப்பிரிக்கா முழுவதும் டாக்டர் கல்விகளும், மருத்துவ கல்விகளும், பல்கலைக்கழகங்களும் எல்லாவற்றிற்கு பின்னால் அப்துல் ரஹ்மான் சுமைத் வாழ்ந்து கொண்டே இருப்பார். குல்லுனா ராஹிலூன், நாம் அனைவரும் விடைபெறுவோம். வயபுக்கல் அசர், நம்முடைய எச்சங்கள், நம்முடைய தடயங்கள் மட்டுமே பாக்கியாக இருக்கும். அப்துல் ரஹ்மான் சுமைத்தின் ஊடாக எத்தனை எத்தனை தடயங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்க போகிறது. அவர் வாழ்ந்த உலகத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பு சகோதரர், நம்மை சுற்றி எவ்வளவு வறுமையினுடைய கோரப்பிடிகள், நம்முடைய ஊருக்கு எவ்வளவு தேவைகள், நம்முடைய குடும்பத்திற்கு எவ்வளவு தேவைகள். ஆதலால் காலங்கள் என்பது மிக குறுகிய காலம். அத்துன்யா கசீர் என்று சொல்வார்கள். உலகமாக குறைந்தது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நாட்களை ஏதேனும் ஒருவருக்கு பயனுள்ளதாக கழித்துக் கொள்வோம். மனிதநேய உதவிகளை செய்வது, நம்முடைய அறிவை வளர்த்துக் கொள்வது, நம்முடைய ஈமானை வளர்த்துக் கொள்வது, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒன்று அதிகமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் பெரும் ஆச்சரியம், மடமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நட்டி வைக்கப்பட்ட கற்களை போன்றே நம்முடைய வாழ்வுகள் எல்லாம் சிதைந்திருக்கிறது. செல்போனிலும் உலகத்தினுடைய ஆபாசத்திலும் எதுவுமே நம்மால் இந்த உலகத்திற்கு நம்மை சுற்றி ஒரு சின்ன உதவி கூட செய்ய முடியாத அளவிற்கு.
கேவலமானவர்களாக நம்முடைய வாழ்வுகளை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் அன்பான உறவுகளே, வருடம் நம்மை விட்டு விடைபெறுகிறது. ஒரு புதிய வருடத்திற்கு நாம் முகம் கொடுக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கழிந்தவைகளை கழிந்ததாக அல்லாஹ் மாற்றட்டும். புதியதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரோக்கியமானதாக நம்முடைய ஈமானையும் நம்முடைய கல்வியையும் நம்முடைய அஹ்லாக்குகளையும் அல்லாஹ் அதிகப்படுத்தட்டும். வாழும் காலத்தில் பிறருக்கு நாங்கள் நலவுகளை செய்தவர்களாக ஒரு நாள் உலகத்தை விட்டு நாம் விடைபெற்றாலும் கூட காலம் உள்ளவரை, வானம் உள்ளவரை, பூமி உள்ளவரை, உலகம் உள்ளவரை மனித சமூகத்தால் நினைவு கூறப்படக்கூடிய அளவிற்கு நற்பண்புடையவர்களாக, மனிதநேய மிக்கவர்களாக அல்லாஹ் நம்முடைய வாழ்வை அலங்கரிக்கட்டும். அகுல் கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பாசமான உறவுகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு பிரார்த்தனைகளை இந்த சமூகத்திற்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் மிக ரத்தின சுருக்கமாக ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை அல்லாஹுவின் தூதர் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மஹ்ரமி. ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான். ஏதேனும் ஒன்றை நாங்கள் அதிகப்படுத்த வேண்டும் அல்லவா? ஏதேனும் ஒன்று நம்முடைய வாழ்வுகளில் கல்வி ரீதியாக அதிகமாக இருக்க வேண்டும் அல்லவா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, அல்லாஹுவே உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், என்னை நீ பாதுகாப்பாயாக. மினல் மஅஸமி வல் மஹ்ரமி, பாவங்களை விட்டும் கடனை விட்டும் என்னுடைய வாழ்வுகளை நீ பாதுகாப்பாயாக. மினல் மஅஸமி வல் மஹ்ரமி, கடனை விட்டும் பாவங்களை விட்டும். ஒரு மனிதன் உலகத்தை விட்டு விடைபெறும் பொழுது இரண்டிலிருந்து பாதுகாப்பு பெற்றவனாக விடைபெற வேண்டும். பாவங்கள் அனைத்தும் அழிந்தவர்களாக, நம்முடைய கடன்கள் அனைத்தும் தீர்ந்தவர்களாக, வருடங்கள் மட்டுமல்ல நம்முடைய ஆயுளும் அப்படித்தான் கடக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, அல்லாஹுவே உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மினல் மஅஸமி வல் மக்ரமி, மினல் மஅஸமி வல் மக்ரமி, பாவங்களை விட்டும் கடனை விட்டும் என்னுடைய வாழ்வை நீ பாதுகாப்பாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை நமக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பிரார்த்தனையின் இலக்கணமாக நம்முடைய வாழ்வுகளை அல்லாஹ் அமைக்கட்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அர்தன் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மக்தியீன் அபூ பக்கர் வ உமர் வ உஸ்மான் வ அலியின் வ சாயிரி ஸஹாபத்தி குல்லுஹும் அஜ்மஈன் வன்னா மஅஹும் பிஅஃபுவிக வ கரமிக வ ஜூதிக وإحسانك يا رب العالمين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين فانصرنا على القوم الكافرين. اللهم انصر إخواننا المجاهدين في فلسطين، اللهم انصر إخواننا المسلمين في غزة، اللهم احفظهم، اللهم انصرهم، اللهم ارحمهم، اللهم تقبل شهداءهم، اللهم اشف مرضاهم، اللهم عاف مبتلاهم، اللهم يسر أمورهم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.